தமிழ்நாடு தென் இந்தியாவில் உள்ள ஒரு முக்கியமான மாநிலமாகும். அது பண்பாடு, வரலாறு மற்றும் இயற்கை அழகை கொண்டது. அதன் பல சுற்றுலா இடங்களுக்கிடையில் 5 இடங்கள் அவற்றின் முக்கியத்துவத்திற்காக சிறப்பு பெறுகின்றன. 1. மீனாட்சியம்மன் கோயில், மதுரை. இந்த கட்டிடக்கலை பிரதிபலமான கோயில் பகவதீஸ்வரி மீனாட்சியம்மனுக்கும் இறைவன் சுந்தரேசுவரருக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கோயிலின் உயரமான கோபுரங்கள் மற்றும் திருவிளக்கம் செய்யப்பட்ட பிரசாந்தங்கள் தமிழ் கலைப்பாணியின் சின்னமாக விளங்குகின்றன மற்றும் கோயிலுக்கு ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான பக்தர்கள் வந்து வழிபடுகின்றனர். 2. மெரினா கடற்கரை, சென்னை. உலகின் மிக நீண்ட நகர கடற்கரைகளில் ஒன்றான மெரினா கடற்கரை உள்ளூர்வாசிகளுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் பிரபலமான இடமாகும். இது பே ஆஃப் பெங்கால் கல்லாமலை காட்சி மற்றும் விவேகானந்தர் மாளிகை இடங்களையும் கொண்டுள்ளது. 3. ஊட்டி. மலை நிலத்தில் உள்ள அரசி என்று அறியப்படும் ஊட்டி குளிர்ந்த காலநிலை, அழகிய நிலப்பரப்பு மற்றும் காலனிய பாரம்பரியம் கொண்ட இடமாகும். பிரபலமான இடங்கள்: ஊட்டி பூங்கா, ஊட்டி ஏரி மற்றும் நிலக்கிரி மலை ரயில் ஆகியவை அடங்கும். 4. கன்னியாகுமரி. இந்தியாவின் தென் பகுதியில் அமைந்துள்ள கனியாகுமரி மூன்று கடல்கள் இணையும் இடமாக பிரபலமானது மற்றும் அதனுடன் காட்சிகளுக்காக பிரபலமாக உள்ளது. முக்கியமான இடங்கள்: விவேகானந்தர் பாறை நினைவு மண்டபம், திருமால் திருவள்ளுவர் சிலை மற்றும் கனியாகுமரி கோயில். 5. ராமேஸ்வரம். இந்த புனித நகரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு பிரபலமாகும். இது ஹிந்து புராணங்களுடன் தொடர்புடையது. இதன் கடற்கரை மற்றும் ராமாயண தொடர்புடைய புனித இடங்களுக்கும் பெயர் பெற்றது. இந்த இடங்கள் தமிழ்நாட்டின் ஆன்மீக, வரலாற்று மற்றும் இயற்கை பாரம்பரியத்தை பிரதிபலித்து பயணிகளுக்கு பலவிதமான மற்றும் நல்ல அனுபவத்தை வழங்குகின்றன.